பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்து வரும் பின்னலாடை துறைக்கு வட்டி மானியம், சோலார் அமைக்க மானியம் உள்ளிட்ட திட்டங்களை ஒன்றிய பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று தொழில்துறையினர் கோரிக்கை வைத்துள்ளனர். கடந்த ஓராண்டாக பருத்தி மற்றும் நூல் விலை நிலைத்தன்மையுடன் இல்லாத காரணத்தால் பின்னலாடை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய மந்த நிலையும் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த ஆண்டு மட்டும் பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவிலான ஆர்டர்களை இழந்துள்ளதாகவும் பின்னலாடை உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். எனவே பின்னலாடை தொழிலை பாதுகாக்கவும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கும் கடனுதவி உள்ளிட்ட சலுகைகள் பட்ஜெட்டில் வெளியாகுமா என்று எதிர்பார்த்துள்ளனர்.
எங்களுக்கு ஊக்கத்தொகை அதிகப்படுத்த வேண்டும். அதேபோல் வரி வட்டி மானியம் மூணு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக வேண்டும். நாங்கள் இஎஸ்ஜி என்று சொல்லப்படுகின்ற வளம் குன்றா வளர்ச்சி மூலம் பசுமை ஆடைகளை உற்பத்தி செய்கின்றோம். அந்த பசுமை ஆடைகளுக்கு தனியாக ஒரு ஹெச்எஸ் கோட் வேண்டும்.
திருப்பூரில் மட்டும் கடந்த ஆண்டு மூவாயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். அதேபோல் சிறு குறு நிறுவனங்களை பாதுகாக்கும் வகையில் நலத்திட்டங்களை ஒன்றிய அரசு அறிவிக்கவும் கோரிக்கை வைக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.